NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி மாஸ்டர் சித்தார்த் பன்னீர் ஐந்து மொழிகளில் பாடி ஆடி நடித்த மிஸ் மேல கிரஷ் வீடியோ ஆல்பம் வெளியீட்டு நிகழ்ச்சி. கவிப்பரசு வைரமுத்து வெளியிட்டு சித்தார்த் பன்னீர் மிஸ் மேல் கிரஷ் பான் இந்திய video album Neo Castle Creations சார்பில் தயாரிப்பாளர் டாக்டர் சத்ரிய சத்யா கரிகாலன் தயாரிப்பில் இசையமைப்பாளர் அஸ்வமித்ரா இயக்கத்தில் புதுமுக குழந்தை நட்சத்திர நடிகர் சித்தார்த் பன்னீர் சொந்த குரலில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய இந்திய மொழிகளில் பாடி நடனமாடியிருக்கும் மிஸ் மேல கிரஷ் என்னும் வீடியோ ஆல்பம் வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கவிப்பரசு வைரமுத்து, இசையமைப்பாளர் தேவா, நடிகர் செந்தில், தம்பி ராமையா, கருணாஸ், இளவரசு, ரோபோ சங்கர், பிக் பாஸ் முத்துக்குமரன், இயக்குநர்கள் சர்க்குணம், இரா சரவணன், போஸ் வெங்கட், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் Poochi Murugan, Gayathri Raghuram, mass master Radhika, Sandy master Ramar Ravikumar, Thiru Kadambur Raja, Thiru Ratnam உள்ளிட்ட பல திரையுலக பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வருகை தந்த அனைவரும் திரு கருப்பையா பன்னீர்செல்வம் வரவேற்றார். இயக்குநர் இசையமைப்பாளர் அஸ்வமித்ரா பேசுகையில், மாஸ்டர் சித்தார்த்தை முதலில் வேறு ஒரு பாடலுக்காக தான் அணுகினேன். பெப்பியான அந்த பாடலை பாட மாட்டேன் என சொல்லிவிட்டார். அதன் பிறகு ஒரு பாடலை உருவாக்கி கொண்டிருந்த போது என் பின்னால் நின்று கொண்டு ஒரு பாடலை ஹம் செய்தான். இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனடியாக பாடுகிறாயா என கேட்டேன். சொல்லிக் கொடுத்தால் பாடுவேன் என்றான் நம்பிக்கையுடன். பிறகுதான் இந்த பாடலை உருவாக்கினோம். சித்தார்த் திறமைசாலி, எதை சொல்லிக் கொடுத்தாலும் அதனை உடனடியாக கற்றுக்கொண்டு விடுவான். அதனால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என ஐந்து மொழிகளிலும் அவரே இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த வீடியோ ஆல்பத்தை தொடர்ந்து மூன்று பாடல்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதில் சிலம்பம் தொடர்பான பாடலும் உண்டு. சிலம்ப வித்தையில் மாஸ்டர் சித்தார்த் நேஷனல் சாம்பியன். அவர் சிலம்பத்தில் தேசிய விருதினை வென்றவுடன் அது தொடர்பான பாடலும் உருவாக்கி இருக்கிறோம். அந்த பாடலும் விரைவில் வெளியாகும். இந்த வாய்ப்பை வழங்கிய தயாரிப்பாளர்களுக்கும் இந்த வீடியோ ஆல்பத்தில் பணியாற்றிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் நடிகர் தம்பி ராமையா பேசும்போது, எம் மண்ணின் மைந்தன் சித்தார்த்துக்கு வாழ்த்துக்கள். புதுக்கோட்டை என்பது கலைக்கு மட்டுமல்ல அரசியலுக்கும் சிறந்த மண். தமிழ் திரை உலகிற்கு இரண்டு சூப்பர் ஸ்டார்களை கொடுத்தது இந்த மண். நிகழ்வில் தாய் மாமன் எனும் உறவினையும் அதன் மேன்மையும் காண்கிறேன். சத்யா கரிகாலன் ஆகிய சகோதர சகோதரிகளை பார்த்து வியக்கிறேன். அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன் இவர்களின் வீட்டுக்கு ஒரு முறை விஜயம் செய்த போது சித்தார்த்தை பார்த்தவுடன் மலைக்கள்ளன் எம்ஜிஆரை நேரில் பார்த்தது போல் இருந்தது. வியந்தேன். சித்தார்த்தின் தாய் சத்யா அவர்கள் சித்தார்த்தை கைப்பிடித்து உயரத்துக்கு அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் நன்றியோடு வரவேற்கிறேன் என்றார். நடிகர் அரசியல்வாதி கருணாஸ் பேசும்போது, இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரங்கத்தில் ஆறு வயது மதித்த குழந்தையின் பாடும் திறமையையும் நடமாடும் திறமையும் கண்டோம். அனைவரும் பாராட்டினார்கள். ஆனால் இந்த சித்தார்த்திடம் திறமை இருக்கிறது என்று முதலில் கண்டறிந்தவன் நான். இந்த பிள்ளையை நான் தான் முதலில் நடனமாட வைத்தேன். அந்த திரைப்படம் விரைவில் வெளியாகும். அந்த பாடலும் அவரின் நடனமும் நிச்சயம் பேசப்படும். அவருடைய தாயாருக்கு அறிமுகப்படுத்தியதும் நான் தான். அந்த மாஸ்டர் ஒரு வீடியோ ஆல்பத்தில் நடன இயக்குநர் அறிமுகப்படுத்தியதும் நான் தான். அந்த வகையில் இந்த இடம் மிகவும் ராசியானது என்றார். ரோபோசங்கர் பேசும்போது, குழந்தை நட்சத்திரம் சித்தார்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேடை நடனம் ஆடும்போதே நானே மாஸ்டர் என சமயோசிதமாக பேசியது எனக்கு வியக்க வைத்தது. எனக்கும் சின்ன வயசுல மிஸ் மிஸ்மெல் கிரஷ் இருந்தது. அதனை இன்று வரை கண்ணியமிக்க மரியாதையுடன் தொடர்கிறேன் என்றார். நடிகர் இயக்குனர் போஸ் வெங்கட் பேசும்போது, சித்தார்த்தின் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். இவனுடைய இவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அவரும் மிகுந்த திறமைசாலி. இருவருமே திறமை மிக்கவர்கள். சகோதரி சத்யா அவர்கள் குழந்தையின் நடனத்தை போனில் காண்பித்த போது சித்தார்த்தின் நடன திறமையை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஆனால் ஐந்து மொழிகளில் பாடி அதனை ஒரு வீடியோ என்றார். ஆனால் இப்பொழுது அந்த படத்தில் படம் முடிந்ததால் அது நடிக்க வைக்க முடியவில்லை என்று சொன்னார். அடுத்து இயக்குனர் சற்குணம் பேசும்போது ஒரு தேர்ந்த நடன கலைஞராகவும் பாடகராகவும் நடிகராகவும் சித்தார்த் இந்த ஆல்பத்தில் தன் திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதிலும் ஐந்து மொழியில் அவர் பாடியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்றார். காயத்ரி ரகுராம் பேசும்போது நடிகை சிலம்பரசன் சின்ன வயது என்னுடைய என்னுடன் தான் பாட்டு, நடனம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். அத்துடன் நடிப்பு, சண்டை பயிற்சி, உடற்பயிற்சி, இசைக்கருவி வாசிப்பு ஆகியவற்றை கொள்வார். அவர் சின்ன வயதில் கற்றுக்கொண்ட அனைத்து திறமையும் இந்த சித்தார்த்திடமும் இருப்பதை நான் பார்த்து வியக்கிறேன் என்றார். நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காமராஜ் அரங்க மேடையில் தான் நான் தொகுப்பாளினி கீர்த்தி, நடிகை ஐஸ்வர்யா ராய் ஆகியோர் நடனமாடி பிரபலமாக இருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த மேடை ராசியானது. அந்த வகையில் சித்தார்த்தம் ஆண்டவனின் ஆசையுடன் பெரும் புகழை பெறுவார் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.